இன்றைக்கி நம்ம பிள்ளையார் வச்சு மூணாவது நாள் பூஜை நடந்துகிட்ருக்கு. வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் நம்மளை விட்டு போக போகிறாரு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஃபைனலாக ஒரு பூஜையை முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லாரும் வந்து நம்ம சாமி கும்பிட வந்திருந்தாங்க. சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து சாமியை வழி அனுப்பணும்ல, அதனால் வந்திருந்தாங்க. இன்றைக்கான பிரசாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சின்னா, கருப்பு சின்னா, லெமன் ரைஸ், புளியோதரை அண்ட் புலாவ். இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சின்ன பசங்க எல்லாருக்கும் சின்ன சின்னதாக ஒரு கேம் வச்சோம். Lemon and spoon, running race, bun eating, biscuit eating, musical chair, இந்த மாதிரி நிறைய வந்து மாதிரி கேம் எல்லாம் வச்சோம். சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பெரியவங்க பன் ஈட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பன் ஈட்டிங் கேம் எப்படின்னா, ஒரு பன் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து கேம் வச்சுருந்தோம். எல்லாருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஜாலியாக இருந்துச்சு அதை பார்க்கவே. லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லதாக ஒரு சூப்பராக ஒரு கேம் பண்ணோம். மியூசிக்கல் சேர், பெரியவங்களாம் ரன்னிங் ரேஸ் எல்லாமே பண்ணோம். அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சின்ன பசங்க எல்லாமே நல்லா டான்ஸ் பண்ணாங்க. டான்ஸ் கூட ஃபஸ்ட், செகண்ட், தேர்ட் நாங்கள் வந்து ப்ரைஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தோம். எல்லா பசங்களுமே இந்த அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு டான்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து சின்ன பசங்க எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க, சாமி நம்மளை விட்டு போகிறாங்க அப்படின்னு. ஒரு மூணு நாளில் நல்லா பூஜையெல்லாம் பண்ணும்போது ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்களா, அதனால சாமி போகும்போது கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டாங்க. ஃபைனலி நம்ம குட்டி பிள்ளையாரை எடுத்துக்கிட்டு நம்ம குட்டி பசங்களெல்லாம் கிளம்பியாச்சு. சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களுக்குமே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப குட்டியாக ஒரு சாமி வச்சுருந்தோமா, அந்த சாமி பார்க்கும்போதே ஒரு குழந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நல்லா யாரை பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, சின்னதாக இருக்குதுன்னு ரொம்ப அதை பற்றி பேசி பேசி எங்கள் கூட ரொம்ப அட்டாச் ஆகிட்டார் சாமி. ஸோ சாமியை எங்களால் வந்து வழி அனுப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வான வேடிக்கை, நல்ல ஒரு நையாண்டி மேளம், பசங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க, டான்ஸ் பண்ணாங்க. பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே டான்ஸ் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாமியை வந்து நாங்கள் வழி அனுப்பி வச்சோம். எங்களோட குட்டி சாமியை பார்க்கறதுக்காகவும் வழி அனுப்புறதுக்காகவும் எங்கேருந்தோ ஜனங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்லா டான்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணி நாங்கள் வந்து சாமியை வந்து வழி அனுப்பி வச்சோம். சின்ன பசங்க, பெரியவங்க, ஜென்ஸு, லேடிஸு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டான்ஸ் பண்ணி சாமியை அனுப்பி வச்சோம். இப்போது இவ் நம்ம சாமி வந்து இதில் தான் போக போகிறாரு. நம்ம பக்கத்து தெருவில் வந்து பெரிய பிள்ளையார் வச்சுருந்தாங்க இல்லையா, அது கூடவே நம்மளுடைய குட்டி பிள்ளையாரையும் உட்கார வச்சு அவங்க கூடவே சேர்த்து அனுப்ப போகிறோம். ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் அனுப்பி வச்சிட்டோம். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கே கேட்டிருந்தீங்க, ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே வந்து பூஜை போட்டிருந்தீங்க, தேர்ட் டே ஏன் போடலன்னு சொல்லி. தேர்ட் டே வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சு, அதனால் சின்னதாக ஷார்ட்ஸில் போட முடியல.
ஒரு வீடியோவில் தான் போட முடியும். அதனால தான் போட முடியாமல் இருந்தது. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, ஃபைனல் டே இதை வந்து நீங்கள் போடணும், சாமி வந்து நம்ம வீட்டுக்கு போகும்போது நாங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இப்போ நான் வந்து போட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சாமி நம்மளை விட்டு கிளம்பிட்டாரு. நம்ம எல்லோரும் நம்ம வந்து பாய் சொல்லி அவரை நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கலாம். இப்போ போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க, உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதே ஜாலியும் இதே ஹாப்பினஸும் மறுபடியும் வேணும்ல எங்களுக்கெல்லாம். ஸோ மறுபடியும் வாங்கன்னு சொல்லி நாங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு பசங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி லாஸ்ட்டில் கொஞ்சம் மன வருத்தத்தோடு தான் அனுப்பி வச்சோம். இருந்தாலும் ஓகே, அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவார்ல, அது வரைக்கும் I am வெயிட்டிங்கிற மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். பசங்க எல்லாமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.